எல்லாம் பனைமரத்தில் கல் இறக்குவாங்கன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அந்த மரமேறி அண்ணா வந்து எங்கள் ஊரை சேர்ந்தவர் இல்லை, அவர் வேறு ஊரை சேர்ந்தவர். அவர் அங்கேருந்து வந்து எங்கள் ஊரில் எப்பயுமே ஏதாவது ஒரு வீடு காலியாக இருக்கும். யாராவது ஒருத்தர் வீடு கட்டிட்டு புது வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அந்த வீடு அப்படியே இருக்கும். அதில் எல்லா வசதியுமே இருக்கும். தண்ணி வசதியிலேருந்து பாத்ரூம் வசதியிலேருந்து எல்லா வசதியுமே இருக்கும். அந்த அந்த வீட்டில் அவங்க தங்கிக்குவாங்க. அந்த வீட்டுக்கு யார் சொந்தக்காரரோ அவங்களுக்கு வந்து வாடகை கொடுக்க மாட்டாங்க, கல் ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும், எல்லா வசதியோடு கூடிய வீடு. அவங்க ஒரு தடவை அந்த மாதிரி வரும் பொழுது எங்கேயோ ஒரு நாய்க்குட்டி கத்திக்கிட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது அவங்க வீட்லேயே தான் வளர்ந்தது. அது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தது. அது அவங்க வீட்லேயே தான் வளர்ந்தது. அந்த அக்கா கூடவே தான் இருக்கும். அவங்க வந்து நிறைய கறி சமைப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் தான் கறி சமைப்பாங்க, சமைக்க மாட்டாங்க. மற்றபடி எல்லா நாளுமே கறி சாப்பிடுவாங்க. நான்லாம் விளையாட்டாக கேட்பேன், என்னங்கன்னா இப்படி கறி சாப்பிட்றீங்க உடம்பு கெட்டு போயிடாதா அப்படின்னு சொல்லி கேட்பேன். இல்லை கண்ணு, இப்படி சாப்பிட்லன்னா என்னால் மரம் ஏறத்தான் முடியும், இறங்க முடியாது அப்படின்னு சொல்லுவார். அந்தளவுக்கு உடம்பு ஸ்டாமினா வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவங்க வந்து சும்மாவே இருக்க மாட்டார். சும்மா கல் ஊற்றிவிட்டு அப்படியே வரும்போது கோழி தெரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த கோழிக்கு பிடிச்சிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு வந்துடுவார், அதுக்கு உரிய காசு கொடுத்துட்டு. அந்த மாதிரி வந்து அவங்க எப்போ பார்த்தாலும் கறி குழம்புன்றதுனால அந்த நாய் நல்லா குட்டி நாய் நல்லா கொழு கொழு கொழுன்னு நல்லா வளர்ந்துட்டு இருந்துச்சு. அந்த வருஷம் அவங்க அவங்க ஊருக்கே போகல. மேக்ஸிமம் வருஷத்தில் 3 மாதம் தான் அவங்க சொந்த ஊருக்கு போவாங்க. அந்த 3 மாதமும் அவங்க போகல. அந்த வருஷம் கல் நல்லா விற்றுது, கவர்மெண்ட்டும் தடை சொல்லாதனால அவங்க அங்கேயே இருந்துக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது அந்த சீசன் முடிஞ்சு போகும்போது போன தடவையும் ஊருக்கு போகல, திருவிழாலாம் எதுவும் கொண்டாடலன்னு சொல்லிட்டு அந்த வருஷம் கல் இருந்தது. கவர்மெண்ட் கூட எதுவும் சொல்ல, ஊருக்கு போயிட்டு வரணும், போய் ஒரு 3 மாதமாவது சொந்த பந்தங்களோடு இருந்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அவங்க போகும்போது அந்த நாய்க்குட்டியை கூட்டிகிட்டு தான் போனாங்க. அது வந்து ரொம்ப தூரமான ஊருங்க, ரொம்ப தூரமான ஊர். அது பாதியில் பிடுங்கிட்டு வந்துருச்சா அல்லது அவங்க ஊருக்கே போயிட்டு வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி எதுவும் எனக்கு தெரியல. ஆனால் அது ரிட்டன் வந்துருச்சு. அது அவங்க வீடு வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தது. அது ரிட்டன் வந்துருச்சு. அது அது வந்து அது குட்டியாக கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு வருஷம் ஒரு 1.5 வருஷம் இருந்தாங்க. 1.5 வருஷம் அவங்க கூடவே வளர்ந்தது. மறுபடியும் அந்த வீட்டுக்கே வந்துருச்சு. அந்த வீடு பூட்டி தான் இருக்கும். அந்த வீட்டு வாசப்படி முன்னாடியே படுத்துக்கும். நான் சாப்பாடு வச்சுக்கிட்டு இருந்தேன் அப்பப்போ. அவங்க அளவுக்கெல்லாம் கறி குழம்பெல்லாம் வச்சு போட முடியாது. ஆனால் அது நல்லா காரமாக வச்சு குழம்பு, எந்த குழம்பு வேணாலும் நல்லா சாப்பிட்டுக்கும். அப்புறம் என்னோடையே சேர்ந்துக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சது. எங்கள் வீட்டுக்கு வரும், எட்டி பார்க்கும். எங்கள் வீட்டில் 2 பேர் இருந்தாங்க. எட்டி பார்க்கும் ஓடி போயிடும், எட்டி பார்க்கும் ஓடி போயிடும். அப்படியே இருந்தது. இதுங்களோட சேராமல் தான் இருந்தது. அது இருக்கிற வரைக்கும், அந்த மரமேறி அண்ணா இருக்கிற வரைக்கும், அந்த அக்கா இருக்கிற வரைக்கும் சேராமையே இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டில் ஒருத்தன் வந்து இறந்துட்டான். அதுக்கப்புறம் அது எங்கள் வீட்டோடையே இருந்துச்சு. அது ரொம்ப நாள் இருந்ததுங்க. அது ரொம்ப நாள் இருந்தது. நான் மறுபடியும் அந்த அண்ணாவை பார்க்கல. அவங்க போயிட்டு அவங்க சொந்தக்காரர் வேறு ஒருத்தர் தான் அதுக்கப்புறம் கல் கட்டுறதுக்கு வந்தாங்க. அவங்கக்கிட்ட கூட நான் சொன்னேன், அவங்க ஊர்லேயே கொண்டுட்டு போயிட்டு அங்கேருந்து ஓடி வந்துச்சு. அவங்க வந்து ஒரு நாள் சாயங்காலம் கிளம்புனாங்க. பயங்கரமாக அழுதுகிட்டு அவங்களாம் போகும்போது ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும், ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். பயங்கரமாக அழுவாங்க. நாங்கள்லாம் வந்து ஏன்னா ரொம்ப நாள் கூடவே இருந்துட்டு போகிறாங்க இல்லைங்களா.
யாருமே வந்து அவங்க ரொம்ப நல்ல டைப்புங்க. எல்லா மரமேறுற அண்ணாவுமே வந்து நீங்கள் எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் அவங்க ரொம்ப ஒழுக்கமாகவும், திருட்டு புத்தி கொஞ்சோண்டு கூட இருக்காது. யாரையும் வந்து கேவலமாக கல் தான் ஊற்றுறாங்களா தவிர கேவலமான அசிங்கமான வார்த்தைகளை சொல்லி திட்ட மாட்டாங்க. அந்த பொம்பளைங்க ரொம்ப நாகரிகமாக நடந்துக்குவாங்க. அதனால் வந்து மரமேறிங்க வீடு கேட்குறாங்க அப்படின்னா தயவு எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. எங்கள் ஊரில் அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா போதும் அப்படின்னு நிறைய ஹெல்ப்பாக இருப்பாங்க. நிறைய எது சொன்னாலும் ஹெல்ப்பாக இருப்பாங்க. மேக்ஸிமம் இந்த பணம் பற்றாக்குறை இருக்கிற நிறையா வீடுங்களுக்கு அப்பப்போ பணம் ஹெல்ப் பண்ணுறது அந்த மாதிரியும் பண்ணுவாங்க. ரொம்ப இந்த போலீஸு அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு தெரியும். அதனால் அதுவும் அது மாதிரியும் பண்ணுவாங்க. அது ரிட்டன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து அது 1.5 வருஷம் கழித்து அதுக்கு பேரே வைக்காமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் பேர் வச்சு அதை நல்லா வளர்த்திட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த அண்ணா வரல. எனக்கு ஒரு கவலை என்னன்னா, அந்த அண்ணா வந்துட்டா திருப்பி அந்த அண்ணா கூட அந்த அக்கா கூட அது போயிடுமோ அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த அண்ணா வரல. அந்த அண்ணாவோட தம்பி அனுப்பிச்சி விட்டுட்டார். எங்கள் ஊருக்கு அனுப்பிச்சி விட்டு அவர் வேறு ஒரு ஊருக்கு போயிடுறேன்னு சொல்லிட்டாரு. அவர் அதுக்கப்புறம் வரல. ரொம்ப நாள் ஒரு 5 வருஷம் கழிச்சிட்டு வந்தாருங்க. அது கரெக்டாக கண்டுபிடிச்சிருச்சு அந்த அண்ணாவை. ஒரு 1.5 வருஷம் இதில் விட்டுட்டு போனவர் ஒரு 5 வருஷம் கழித்து வந்தார். அன்ன வரைக்கும் அது இருந்துச்சு. அது 10 வருஷம் நல்லாவே இருந்தது. அது நல்லா கண்டுபிடிச்சிருச்சு. போய் வாலாட்டுது, இது பண்ணுது. ஆனால் அப்புறம் அவர் வண்டி எடுத்துகிட்டு போகும்போது நான் கூட போவோன்னு நினச்சேன். அது போகல. அப்புறம் வந்து என் பக்கத்தில் நின்றுக்கிட்டு கம்முன்னு அது பாட்டுக்கு நின்றுக்கிட்டு கம்முன்னு இருந்துக்குச்சு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மறுபடியும் அந்த வந்து அதே வீட்டில் அது வாழ்ந்த வீட்லேயே பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்தது. அப்புறம் என்னோட அப்படியே ஒட்டிக்கிட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூட இருந்துட்டு அதெல்லாம் ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன்.